Salwar Patiala cut பண்ணி வச்சது Stitching போடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கால் பெல்ட்டு மடிச்சு அடிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு குட்டியாக 2 இன்ச்சு வெட்டினதை சேர்த்து வச்சு ஒரு Stitching போட்டுக்கலாங்க. கல்லிங்க கீழே இதுதாங்க வந்து காலோட பெல்ட்டுங்க. மடித்து அடிச்சுக்கலாங்க குட்டியாக. கிராஸாக இருக்குங்க, அதனால் நீங்கள் இழுத்து வச்சு அடிக்கக்கூடாதுங்க, லூஸ் விட்டு தாங்க அடிக்கணும். கல்லிங்க இந்த லென்த் வந்து ஃப்ளீட் வைக்கணுங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே மடித்து இந்த 2.5 இன்ச்சு வெட்டணும் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஃப்ளீட்டு இதுதான் சென்டர் ஃப்ளீட்டு. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதாங்க சென்டர் ஃப்ளீட்டு. இதை ஃபேஸ் பண்ணி தாங்க வைக்கணும். நீங்கள் எண்ட்லேருந்து வைக்கிறத விட நடு சென்டர் கல்லிங்களா, இங்கேருந்து வைக்கிறத விட சென்டர்லேருந்து நடு சென்டர்லேருந்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் ஃப்ளீட் வைக்கிறதுக்கு. ஓப்பனுங்க, ஓப்பன் நேர் ஆப்போசிட் வந்து பேக்குங்க. இதோட நடு சென்டர், இதோட நடு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஆப்போசிட் சேம் சைடும் நடு சென்டர் மடித்து வச்சு மார்க் குறிச்சிக்கோங்க. மடிச்சிங்களா எந்த பாயிண்ட்டுக்கு வருதோ அதுதான் நடு சென்டருங்க. இப்போ இந்த ஓப்பன் பட்டியில் இந்த இடத்துல ஓப்பன் வந்துருங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்குங்க. இந்த சைடுல இருந்து தாங்க நடு சென்டர் ஃப்ளீட்டு இந்த மார்க்கு நேராக வரணுங்க. இதுக்குள்ளேயே இந்த அளவுக்குள்ளேயே தான் நீங்கள் ஃப்ளீட்ஸ் வச்சு முடிச்சிடணுங்க. நான் அளவு வச்சு பார்த்துக்கிறேங்க. நடு சென்டர் சென்டர் ஃப்ளீட்டுங்க.
இன்னும் கள்ளியோட இந்த எண்டுக்கு வரணுங்க. இன்னும் எவ்வளோ ஃப்ளீட்ஸ் வைக்கணும்னு பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஃப்ளீட் வைக்கலாங்க. ஒரு ஃப்ளீட் வச்சா எண்டுக்கு வந்துடுதுங்க. கள்ளி லென்த் அப்படியே நெட்டாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. கள்ளிங்க இந்த மேலே இடுப்பு பட்டிங்க கரெக்டாக முடிச்சிட்டோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைடு ஃப்ளீட் வைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இந்த எண்ட்லேருந்து சென்டர் பாயிண்ட்டுங்க. இது வந்து பேக் இந்த பாயிண்ட் வரைக்கும் நம்ம முடிச்சிடணுங்க. இந்த ஒரு பக்கத்து கால் அப்படி ஃப்ளீட் வச்சு முடிச்சிடணுங்க. அப்படி அளவு பார்த்துக்கலாங்க. அப்படி இது சென்டர் ஃப்ளீட்டு, இது வந்து ரெண்டாவது ரவுண்டுங்க இந்த ஃப்ளீட்டு. நெக்ஸ்ட்டு இது மூணாவது ரவுண்ட் ஃப்ளீட்டுங்க. தாங்க எண்ட்லேருந்து அளவு கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாங்க. சென்டர் ஃப்ளீட்டு, கடைசி ஃப்ளீட்டு பார்த்துட்டு வச்சுக்கலாங்க. பாருங்க மார்க் பண்ணி வச்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு சைடு காலி தைச்சிக்கலாங்க. ஒரு பக்கம் முடிச்சிட்டேங்க. அதே மாதிரி இன்னொரு காலையும் தைச்சி முடிச்சிருங்க.
ரெண்டு பக்கமும் 5 5 ஃப்ளீட் வச்சுக்கிறேங்க. சேம் அதே மாதிரியே வைக்கணுங்க.
இப்போ ஜாயின் பண்ணாங்க. ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன் இடுப்பு பட்டி. இதில் பாதி அளவு ஒரு காலோட லென்த்துங்க. ரெண்டு காலும் தைச்சி முடிச்சிட்டேங்க. ப்ளீட் வச்சு முடிச்சாச்சு. இப்போ கள்ளியோட லென்த்து ஜாயின் பண்ணிக்கலாங்க. வச்சு ஒரு தையல் போட்டுடலாங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் வச்சு முடிச்சாச்சுங்க. ஒரு பக்கம் வந்து கள்ளி ஜாயின் போட்டோங்க. இடுப்பு பட்டியோட லென்த் அளவு அப்படியே ஃப்ளீட் வச்சு முடிச்சாச்சுங்க. லென்த் அளவு நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாங்க. லென்த் வரைக்கும் அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க.